ஹாய் காய்ஸ், மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் முஜிப் பேசுகிறேன். இது வந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பக்கத்தில் இருக்கிற திருமுல்லைவாசல் கடற்கரை. இந்த கடலில் வந்து சிறுவர்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்க. கடல் ஆழப்பகுதிக்கு போய் குளிக்க போனாங்க. அவங்கள நான் எச்சரித்தேன், அப்படிலாம் போய் குளிக்காதீங்க தம்பிகளா அப்படின்ட்டு. இங்கே குடும்பத்தோடு வாங்க, கடற்கரை பகுதியில் உள்ளக்க போகாமல் கடற்கரை ஓரமாக குளிங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப அருமையான கடல் பகுதியாக இருக்குது. நீங்கள் எங்கே கடற்கரைக்கு போனாலும் ஆபத்தான பகுதி தான். அதனால் பாதுகாப்பாக எச்சரிக்கையாக இதை குளிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Mujib's Views இதில் வந்து நீங்கள் Subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.